ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் லெக் பீஸ் 65 எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சிக்கன் 65 அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த 65ஐ நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. Chicken 65 செய்கிறதுக்கு நான் வந்து 2 லெக்கு வாங்கியிருக்கேங்க. சிக்கன் லெக்கு 2 வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்க்கறதுனால சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா தயிரில் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த லெக்கு 2 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதில் உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இது வந்து கடையில் வாங்கின 65 மசாலா, அதில் வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்க்காம சிக்கனை வந்து நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சிக்கன் 65 மசாலாவில் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் நம்ம தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்தோம்னா நம்ம சிக்கனை சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம தேவையான மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம மாவு சேர்த்துட்டோம்னா சிக்கனில் வந்து காரம் எதுவும் சேராது. காரம் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது சிக்கன் டப்புன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மசாலாவில் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு இது சேர்த்துட்டு அப்படியே மறுபடியும் இப்போ தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே நம்ம சிக்கனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு வேளை ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, எனக்கு அந்த தயிர் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ லெக் பீஸை இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வேகட்டுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேக விட்டு திருப்பி விடுங்க. அப்போ தான் ஈஸியாக பெரட்டுறதுக்கு வரும், கடாயில் ஒட்டாமையும் வரும். பாருங்களேன், ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் பெரட்டி விடும்போது ரொம்ப ஈஸியாக திருப்பி விட்டாச்சு. நல்லா வேகட்டுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ இந்த லெக்கோட ஒரு 5-6 பல்லு பூண்டை தோலோட இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எல்லாருமே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து தான் 65 செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பூண்டோட டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த 65ஐ பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் திரும்பி திரும்பி இந்த மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ லெக் பீஸ் நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதை பொரிக்கிறதுக்கு முன்னால் அந்த மசாலாவோடு சேர்த்து லெமனும் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் கடையில் போய் வாங்கவே மாட்டீங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.